Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சுவையான ஒரு வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு பக்கா காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதுலேயே கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி ஒரு 2 விசில் வர அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு, வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே அதோட ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 20 அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. அதோட ஒரு 3லேருந்து 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி அளவுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. அந்த வெண்டைக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே ஆயிலில் நல்லா கொதி வரணும். அது நல்லா ஒரு கொதி வந்தோடனே அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே அதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இதெல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இதெல்லாம் ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து வந்த உடனே அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு வச்ச அந்த பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பை நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சி அந்த பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. கல்லுப்பு, பருப்பு எல்லாம் ஆட் பண்ணோன்னே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொதிக்கும் போது குழம்பு கெட்டிப்படும். ஒரு கொதி வந்தோடனே அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் சாம்பார் தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா தோசை, மில்லட் தோசை, பச்சை பயிர் தோசை, அரிசி மாவு தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே செம்ம பக்கா காம்பினேஷனாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மோர் வீடியோஸ் வரணும் அப்படின்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு இந்த வெண்டைக்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends and thanks for வாட்சிங்.